இறுதி நூற்றாண்டில் இறுதி சமுதாயம் அப்படிங்கிற அந்த தலைப்பில் 23வது பகுதி வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த டீல் ஆஃப் செஞ்சுரி அப்படின்னு சொல்லிட்டு ஜூலை 1ஆம் தேதி அதை போட இருந்தது. இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்குமான முக்கியமான ஒரு ஒப்பந்தம் அது. அந்த ஒப்பந்தம் வந்து போட இருந்தாங்க. ஆனால் அது வந்து தள்ளி போயிருச்சு சில காரணங்கள் சொல்லி. அது இப்போவோ அப்போவோன்னு இருக்குது. இப்போ அந்த டீல் ஆஃப் செஞ்சுரியுடைய பின்னணி என்ன? இது ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு வந்து இதுக்கு இருக்குது. மறுமை நாளுடைய முன்னறிவிப்புகளில் இந்த டீல் ஆஃப் செஞ்சுரிக்கு ஒரு முக்கியமான ஒரு பங்கு இருக்குது. அப்போ இந்த டீல் ஆஃப் செஞ்சுரியுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத இன்றைக்கி வந்து இந்த பயனில் பார்க்க போகிறோம். இது கொஞ்சம் வரலாறும் பார்க்கணும். ஏன்னா இந்த இஸ்ரேல் 1917 வரைக்கும் நம்ம ஒரு விரிவாக பார்த்துருந்தோம். இப்போ அங்கேருந்து இன்றைக்கி இருக்குமான ஸ்டேட்டஸும் நமக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா அதுக்கு அடுத்தது நம்ம கவனிக்கணும். இஸ்ரேலில் வந்து நடக்கக்கூடிய ஒவ்வொரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் வந்து நமக்கு வந்து ரொம்ப முக்கியமானது. ஸோ அந்த அடிப்படையில் கொஞ்சம் ஒரு டீட்டெயிலாக சுருக்கமாக தான் இது. இஸ்ரேலை பற்றி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய புத்தகம் எழுதியிருக்காங்க. இந்த இவர் கூட எழுதியிருக்காரு, அந்த நிலமெல்லாம் ரத்தம் எல்லாம் பார்த்தீங்கன்னா 400 பேஜ் 500 பேஜ் புக்கு. அது muslim அல்லாதவர்களே அந்த அளவுக்கு அதோட இம்பார்ட்டன்ஸ் அதை பற்றியெல்லாம் எழுதியிருக்காங்க. ஏன்னா உலக அரசியல்லையும் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை அது ஏற்படுத்துது. மறுமை நாள் islam சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி அது இம்பாக்ட் ஏற்படுத்துதோ அதே மாதிரி உலக வேர்ல்டு பாலிடிக்ஸுக்கும் அது ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட்டு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப விரிவாக பார்க்க வேண்டிய விஷயம். அதனால் நான் வந்து அதுலேருந்து சில ஹைலைட்ஸ் மட்டுமே எடுத்து முஸ்லீம்கள் கண்டிப்பாக இஸ்ரேலை பற்றிய தெரிந்து வைத்திருக்க வேண்டிய விஷயங்கள் மட்டுமே எடுத்திருக்கேன். அப்போ அது கொஞ்சம் இருக்குது. அது எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரியல. இன்ஷால்லா அது ரொம்ப பெருசாக போச்சுன்னா ரெண்டு பகுதியாக பிரித்து விட்டுறலாம். ஒரு பகுதி இன்றைக்கும் இன்னொரு பகுதி முடிஞ்சால் வெள்ளிக்கிழமை, இல்லைன்னா நாளைக்கு நாளைக்கு ஒரு நாள் அது பார்த்து ஃபிக்ஸ் பண்ணி பண்ணிக்கலாம். சரி, அப்போ இந்த டீல் ஆஃப் செஞ்சுரி, இந்த பேரே அப்படி வச்சிருக்கிறாங்க, டீல் ஆஃப் செஞ்சுரி, இந்த நூற்றாண்டின் மிக முக்கியமான ஒப்பந்தம். எத்தனையோ ஒப்பந்தங்கள் போடப்படுது, அதுல ஏதோ 10ஓடு 11 இந்த ஒப்பந்தத்தை எடுத்துக்கூடாது, ஏதோ ஒரு ஒப்பந்தமா அதை எடுத்துக்கூடாது. இது வந்து டீல் ஆஃப் செஞ்சுரி, இந்த நூற்றாண்டையே வந்து ஒரு பெரிய ஒரு புரட்டு புரட்டக்கூடிய ஒரு டீலு அப்படின்னு சொல்லி ட்ரம்பினால் வந்து இது அறிமுகப்படுத்தப்பட்டது. எந்த ஒரு நிகழ்வு நடந்தாலும் ரெண்டு தரப்பு இருக்கும்ல, நல்ல தரப்பின் பக்கம் நாம நிக்கிறோமா, கெட்ட தரப்பின் பக்கம் நாம நிக்கிறோமா அப்படிங்கிறது தான் முக்கியம். அப்போ இதுல வந்து எது நல்ல தரப்பு எது கெட்ட தரப்புங்கிறத நம்ம பிரிச்சு பார்க்கணும். அதற்கு கொஞ்சம் நமக்கு வரலாறு தெரியணும். ஏன்னா குருட்டுத்தனமாக இன்னைக்கு வந்து நம்ம யாரையுமே ஆதரிக்கவோ எதிர்க்கவோ கூடாது. அப்போ இந்த டீல் ஆஃப் செஞ்சுரியில இருக்கக்கூடிய அம்சங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெஸ்ட் பேங்க் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதி அது, அப்புறம் கோலான் ஹைட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதி அது, அப்புறம் இந்த காசாவுடைய அந்த இது காசா தவிர்த்து இருக்கக்கூடிய மற்ற எல்லா பாலஸ்தீனுடைய பகுதியும் யாரோட இணைக்கப்படும் அப்படின்னா இஸ்ரேலோட இணைக்கப்பட்டுரும். வெஸ்ட் பேங்க்ல தான் இன்னைக்கு வந்து அல்-அக்ஸா பள்ளிவாசல் இருக்கு. வெஸ்ட் பேங்க்குங்கிற அந்த பகுதியில தான் இன்னைக்கு வந்து அல்-அக்ஸாவுடைய அந்த பள்ளிவாசல் இது எல்லாமே அந்த பகுதி எல்லாமே சேர்ந்து வருது. அது பழைய ஓல்டு ஜெருசலம் இருக்கு, அதை ஒட்டி தான் இருக்கு எல்லாமே. அந்த ஓல்டு ஜெருசலமும் வந்து இவங்களுக்கு வந்து தேவை. ஜெருசலமும் அல்-அக்ஸா உள்பட இடத்தை நீங்க கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி இஸ்ரேலுக்கு அதிகாரப்பூர்வமாக சொந்தம், இது பாலஸ்தீனுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி, அதற்கு பதிலாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு நிலம் வந்து வேறொரு பகுதியில் ஒதுக்கப்படும்.
அந்த இடத்துல வந்து நீங்க பள்ளிவாசல் கட்டிக்கிங்க, அல்-அக்ஸாவுக்கு ஆல்டர்னேட்டா அந்த இடத்துல நீங்க என்னமோ ஒன்று கட்டிக்கிங்க அப்படிங்க. இந்த தீர்ப்பு கேட்டால் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கும், பாபர் மசூதி தீர்ப்பு அப்படின்னு. ஆனா அப்படியே உல்டா பண்ணிட்டாங்க பாரு. பாபர் மசூதியில பள்ளிவாசல் இடிச்சிட்டான், அப்புறம் பஞ்சாயத்து பண்ணி நிலம் 2 பேரும் தனித்தனியாக பிரிச்சிங்க, நீ வெளியே போய்க்கோ அப்படின்ட்டான். இப்போ இவன் என்ன பண்ணல, இடிக்கல. ஏன்னா இடிச்ச ட்ரையல் பார்த்தான். பாபர் மசூதியும் அல்-அக்ஸாவும் கிட்டத்தட்ட ஒரு சகோதரர்கள் மாதிரி. ஆனா என்ன விஷயம்னா ரெண்டுக்குமே மிகப்பெரிய ஒரு ஒற்றுமை இருக்கு. இது ஒரு ட்ரையல் மாதிரி, ட்ரைலர் மாதிரி. அது பாபர் மசூதிங்கிறது ட்ரைலர், அது மெயின் பிக்சர். இப்போ ட்ரைலர் பார்த்தாங்க, மிகப்பெரிய இழப்புகள் ஓடிச்சு. முதல்ல பள்ளிவாசல் தட்டினா பிரச்சனை வருது. இப்போ முதல்ல இடத்த அபகரிச்சு, சட்டப்பூர்வமா அபகரிச்சுக்கலாம் அப்படின்ட்டு. அப்ப இது வந்து டீல் என்னது, முஸ்லிம்கள் அல்-அக்ஸாவை அவர்களாகவே கொடுத்து விட வேண்டும், இந்த வச்சிருக்கிற பகுதிகள் எல்லாமே கொடுத்துடணும். நீங்க வேற ஒரு பகுதியில், எது ஜெருசலம்ல வேற பகுதியில் நீங்க என்ன பண்ணிக்கலாம், நீங்க வந்து ஒரு பள்ளிவாசல் கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு டீல் கொடுத்தாங்க. இந்த டீல் பொறுத்த வரைக்கும் 4 வருஷம் ஆஃபர் இருக்கும். இன்னைக்கு அவன் டிக்ளேர் பண்ணான், ஜனவரியில நம்ம டிக்ளேர் பண்ணது டீல் ஆஃப் செஞ்சுரின்ட்டு. 4 வருஷம் வந்து டைம், யாருக்கு யோசிக்கிறதுக்கு டைம். தௌபால ALLAH கொடுத்தான்ல 4 மாசம் டைம், அவன் நமக்கு கொடுக்குறான் இப்போ 4 வருஷம் டைம், யோசிச்சிங்க, அதுக்கப்புறம் கண்ட இடங்கள் வெட்டுங்கள் அது சொல்லலை, இவன் பண்ணுவான். இப்போவே ஸ்டார்ட் ஆயிருச்சு. இப்போவே தொடர்ச்சியா 7 நாளா பாத்தீங்கன்னா காசால வந்து தாக்குதல் பார்த்துட்டு இருக்கீங்க. எல்லாமே சோசியல் மீடியாவில் தான் வருது, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வரல. தொடர்ச்சியாக தாக்குதல் வந்து யார் பண்ணிட்டு இருக்கா, இஸ்ரேல் வந்து காசால வந்து ஏவுகணை தாக்குதல்கள் பண்ணிட்டு இருக்கு இப்போ. அப்ப இந்த 4 வருஷம் வந்து டைம், 4 வருஷத்துல நீ என்னைக்கு வந்தாலும் இந்த டீல் வந்து நீ சைன் பண்ணி நீ உட்காந்துக்கலாம், இதை வந்து நீங்க பண்ணிக்கலாம். இதனால உனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா பாலஸ்தீனத்துக்கு ஒரு நாடுங்கிற அந்தஸ்து கிடைக்குமா? எப்படி பாலஸ்தீனத்துக்கு ஒரு நாடுங்கிற அந்தஸ்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க இந்த டீல்ல. எதுக்காக இந்த வரலாறு பின்னணி பார்க்கணுங்கிறனா, இல்லைன்னா மொட்டை அந்த டீலை பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே புரியாது. பரவாயில்ல இந்த அளவுக்கு இறங்கி வராங்களா அப்படின்னு நினைப்பீங்க. யார் இறங்கி வர்றா, யார் இது போயிருக்கு, எவனது யார் அபகரிச்சிருக்கு, அதெல்லாம் தெரியணும். அப்ப இதுல வந்து என்ன சொல்லிக்கிறான், பாலஸ்தீனத்தை வந்து ஒரு நாடாக நாங்கள் அங்கீகரிப்போம். யாரு? இஸ்ரேல் வந்து பாலஸ்தீனத்தை ஒரு நாடாக அங்கீகரிச்சு பெரிய மனசு பண்ணுமா. ஆனா விஷயமா உல்டா, இஸ்ரேல் தான் ஒரு நாடே கிடையாது. இவன் என்ன சொல்றான், உன்னை ஒரு நாடா நான் அங்கீகரிக்கிறேங்கிறான். இது ஒரு மானங்கெட்ட டீலு. அப்போ அடுத்தது என்ன சொல்றான் அப்படின்னா 50 மில்லியன் அளவுக்கு முதலீடு செய்வோம், காசாவை வந்து நாங்க வந்து விட்டுருவோம் அப்படிங்கிறான். இந்த காசா ஸ்ட்ரிப்னு இருக்கு. இந்த காசா பாத்தீங்கன்னா எங்க இருக்குன்னா இஸ்ரேலுக்கும் அந்த மெடிடேரியன் சீன் ஒன்று இருக்கு, அந்த ரெண்டுக்கும் மத்தியில ஒரு சின்னதா ஒரு குட்டியா இருக்கும், ஒரு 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 தூத்துக்குடி இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு பிட் அது வந்து வச்சிருக்கிறான். அது இருந்துட்டு போட்டாங்க. அங்க முஸ்லீம்கள் நிறைய இருக்காங்க. நீங்க ஒதுக்கி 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 பாலஸ்தீனத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே எங்க போயிட்டாங்க, எல்லாம் காசாலையும் அதை ஒட்டி வந்தீங்கன்னா எகிப்துடைய பார்டர், அது எகிப்து மட்டும்தான் அது பார்டரை ஒட்டி இருக்கும். இந்த பக்கம் ஃபுல்லா இஸ்ரேலு, இந்த பக்கம் எடுத்தீங்கன்னா கடல். அப்போ இந்த மாதிரி ஒரு பகுதி இருக்கு, காசா வந்து நாங்க விட்டுருவோம், காசா வந்து நீங்களே வச்சிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறான். இதெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா 50 மில்லியன் அளவுக்கு நாங்கள் முதலீடு செய்வோம், உங்களுக்கு ஸ்கூலு, கம்பெனி, டெக்னாலஜி டெவலப்மெண்ட், தஜ்ஜாலோட சொர்க்கம். தஜ்ஜாலை வணங்கிட்டீங்க அப்படின்னா அவனுக்கு சொர்க்கம், இப்போ சொர்க்கத்தை காட்டுறான், சொர்க்கத்துல குதிங்க அப்படிங்கிறான். அப்ப அந்த டீலை வந்து இவங்க சொல்றாங்க, இப்ப 4 வருஷம் அந்த ஆஃபரை வந்து இந்த பாலஸ்தீன மக்கள் வந்து ஏத்துக்கல. 4 வருஷம் என்னடா, 4 நிமிஷம் கூட நாங்கள் யோசிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி உடனே அந்த அக்ரிமெண்ட்டுக்கு எதிராக வந்து அவங்க வந்து டிக்ளேர் பண்ணிட்டாங்க. ஆனா இது ஒரு அருமையான யோசனை அப்படின்னு யாரெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னா UAE, Saudi Arabia, எகிப்து, அப்புறம் ஓமான், இந்த மாதிரியான நாடுகள் எல்லாமே, இந்த அரபு நாடுகள் எல்லாமே என்ன சொல்லிட்டாங்க, இது ஒரு சிறந்த யோசனை, இஸ்ரேல் வந்து ஒரு சிறந்த யோசனை கொடுத்துருக்கு. இந்த ரவுடி அங்கிள் வந்து கேட்கறாரு, கொடுத்துட்டு நல்ல புள்ளையா உயிர் பொழைச்சிங்க. ஒரு ரவுடி ஒருத்தன் வழிப்பறியா கேட்கறான், அது கொடுத்துருங்க, கொடுத்துட்டு உயிர் பொழைச்சிருங்க. எங்களை மாதிரி மானம் கெட்டவர்கள் லிஸ்ட்ல நீங்களும் இணைஞ்சுக்குங்க, நாங்க எப்படி சொரணை ஏற்று போயிட்டோமோ அது மாதிரி நீங்களும் சொரணை இல்லாம போயிருங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கறாங்க. அதுதான் ஒரு அன்னைக்கு ஒரு ஃபேஸ்புக்ல ஒரு போஸ்ட் கூட வந்தது. என்னன்னா, பூமியில இருப்பவர்கள் ரெண்டு வகை, ஒன்னு உயிரோடு இருக்கிறது, இன்னொன்னு உயிரோட வாழ்றது. இதெல்லாம் உயிரோட இருக்கிறது, அதாவது உயிரினம், இதுக்கும் உயிர் இருக்கு, அதாவது ஊர்ந்துட்டு நடந்துட்டு சுத்துது. ALLAH சொல்றான்ல quran ல, சும்மா தின்னுட்டு கால்நடைகள் மாதிரி புசிக்கிற மாதிரி புசிச்சுட்டு அப்படியே கடங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறான். காஃபிர்களை பார்த்து ALLAH சொல்றான், வயிறு சாப்பிட்டு சும்மா திங்கிறானுங்க வாழ்றானுங்க, இதெல்லாம் என்ன வாழ்க்கை அப்படிங்கிற அர்த்தத்துல ALLAH quran ல இந்த இடத்துல சொல்றான். ஆனா பாலஸ்தீன மக்கள் அந்த கடுமையான அவங்களுடைய அந்த சூழ்நிலையிலையும் இந்த டீலுக்கு வந்து உண்மையிலே அவங்க வந்து மாறி இருக்கலாம். ஏன்னா அவ்வளவு அடக்குமுறை 70 வருஷமா சகிச்சுட்டு வராங்க. ஆனாலும் ALLAH அவர்களுக்கு வந்து இஸ்திகாமத் கொடுத்துருக்கான். நல்ல மக்கள் அவங்க. அப்ப அவங்க எந்த லிஸ்ட்ல, அதான் சொன்னல, வரலாற்றுல எந்த தரப்புல நாம நிக்க போறோங்கிறது ரொம்ப முக்கியமானது. யாருக்கு நீங்க ஆதரவு கொடுக்க போறீங்க, யாருக்கு எதிர்க்க போறீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இந்த பாலஸ்தீன மக்கள் வந்து இது மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்ப இதுதான் அந்த டீலுடைய சாராம்சம். இப்ப இந்த டீலுடைய பின்னணி என்ன, இது எல்லாமே பார்க்கும்போது முன்னாடி முதல்ல அந்த ஒரு ஹதீஸையும் பார்த்துரும். அந்த ஹதீஸ் பாருங்க, திரும்ப திரும்ப அதோடைய முக்கியத்துவத்துக்கு வருது. எது? இந்த உம்ரானு பைத்துல் முகத்தஸ், பைத்துல் முகத்தஸின் எழுச்சி யஸ்ரிபின் வீழ்ச்சிக்கான நேரமாகும். யஸ்ரிபின் வீழ்ச்சினா வீராணி அப்படின்னு சொல்லிட்டு உருதுல அது வருது. யஸ்ரிபின் வீழ்ச்சி பெரிய போருக்கான நேரமாகும். அடுத்தடுத்து பெரிய போர் ஒன்று வரப்போகுது. அடுத்தது நபிசான் சொல்றாங்க, பெரிய போர் கான்ஸ்டான்டின் நோபிலின் வெற்றிக்கான நேரமாகும். கான்ஸ்டான்டின் நோபிலின் வெற்றி தஜ்ஜாலின் வெளிப்படுதலுக்கான நேரமாகும். இது அபுதாபுல 4294வது ஹதீஸ். இந்த ஹதீஸ்ல பாரு, இன்னொரு முக்கியமான பாயிண்ட்டும் இதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுறாங்க. என்ன சொல்றாங்க? பைத்துல் முகத்தஸ் கட்டியமைக்கப்படும், அது எழுச்சின்னா. அப்ப அந்த எழுச்சி அப்படின்னா ஒருத்தன் எந்திரிக்கிறான்னு வச்சுக்கோ, படுத்திருக்கான், ஒரு இன்ச்சு தரையிலிருந்து எந்திரிச்சாலும் அது எந்திரிச்சது தான். முழுசா அவன் எந்திரிச்சு நிக்கிறதும் எழுச்சி தான். இப்ப பைத்துல் முகத்தஸுடைய எழுச்சி பார்த்தோன்னா 1917ல அந்த ஒரு இன்ச்சு எந்திரிச்சிருச்சு. அது படிப்படியா எந்திரிச்சு இது நின்றுட்டு இருக்கு. புரியுதா? அது தக்மீல் ஆகணும்ல, அதோடைய உச்சத்தை அதை அடையணும். அப்ப அதை அடைஞ்சு படிப்படியா போயிட்டு இருக்கு. அதுல ஒரு முக்கியமான ரோல் தான் என்னது? இந்த டீல் ஆஃப் செஞ்சுரியுடைய முக்கியமான ரோல். அது நிமிர்ந்து நின்றுச்சு அப்படின்னா அது மிருகமா மாறும். அதுக்கப்புறம் அது தெரியும் அது என்ன வேலை பண்ணும் அப்படிங்கிறது. அப்ப இதுல அந்த ஹதீஸுடைய முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு என்ன வார்த்தை பயன்படுத்துறாங்க? யஸ்ரிபுங்கிறாங்க. யஸ்ரிபுன்னு சொல்றாங்க. இப்ப மதீனாவுடைய பேருக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு ஹிக்மத் இருக்கு. என்னன்னா, அந்த ஊருடைய ஒரிஜினல் பேர் எது அப்படின்னா யஸ்ரிப் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு போகாத வரைக்கும் அந்த ஊருடைய பேர் என்ன? யஸ்ரிப். யஸ்ரிபுக்கு பல மீனிங் சொல்றாங்க. ஒரு மீனிங் என்ன அப்படின்னா நோயுடைய ஊரு, நோய் பிடிச்ச ஊரு அப்படிங்கிறது. அப்ப யஸ்ரிபுன்னு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போறதுக்கு முன்னாடி ஊர் இருந்துச்சு. அப்ப ரசூல்லா போனதுக்கு அப்புறம் அது என்ன ஆகி போச்சுன்னா மதீனாங்கிற பேர். மதீனானா என்னன்னா ஊருன்னு அர்த்தம், வெறும் ஊரு அப்படிங்கிறது. ஊருக்கு போறேன் அப்படின்னா மதீனாவுக்கு போறேன் அப்படின்னு அர்த்தம். இப்போ எதனால மதீனான்னு பேர் வந்துச்சு அப்படின்னா, ரசூல்லா அந்த இடத்துல இருந்தாங்க. muslim கள் அதை என்ன சொன்னாங்கன்னா நபியுடைய ஊரு அப்படின்னு சொன்னாங்க. அது மதீனத்துன் நபி அப்படிங்கிறது அந்த ஊருடைய ஒரிஜினல் ஃபுல் நேம். அது பின்னாடி மதீனா நபி கட்டாயி வெறும் மதீனா அப்படிங்கிற அளவுல வந்துருச்சு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னைக்கு ஹிஜ்ரத் பண்ணி போறாங்களோ அன்னிலிருந்து அதோடைய பேர் என்ன? மதீனான்னு தான். ஆனா காஃபிர்கள் பொறுத்த வரைக்கும் அதை மதீனான்னு கூப்பிடவே மாட்டாங்க.
காஃபிர்கள் மதீனான்னு ஒரு காலத்திலையும் கூப்பிட மாட்டாங்க. அந்த அறியாமை காலத்து பேர் என்னவோ இருந்துச்சோ யஸ்ரிபுனே தான் அவங்க கூப்பிடுவாங்க. அதனால quran ல கூட பாருங்க, நயவஞ்சகர்கள் இந்த அகல் போரை தோண்டிட்டு இருப்பாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப தோண்டும் போது அந்த மதீனா வாசிகளுக்கு வந்து அவங்க அறிவுரை சொல்லுவாங்க, யஸ்ரிப் வாசிகளே அப்படிம்பாங்க. யஸ்ரிப் வாசிகளே, நீங்க வந்து இந்த நபியை விட்டு விலகி கொள்ளுங்கள், உங்களை இவர்னாலதான் நமக்கு பிரச்சனை, நம்ம நல்லா தான் இருந்தோம் அப்படின்னு சொல்லி அவங்க அட்வைஸ் பண்ணுவாங்க. இது 33வது அத்தியாயத்துல 13வது வசனத்துல இது வரும். அப்போ காஃபிர்கள் தான் என்னன்னு கூப்பிடுவாங்க. அதுதான் quran ல ALLAH யஸ்ரிப்ங்கிற அந்த வார்த்தையை பயன்படுத்தியிருப்பான். muslim கள் பயன்படுத்திய மாதிரி இல்ல, காஃபிர்கள் பயன்படுத்திய அந்த அடிப்படையில். இது சும்மாவும் ரசூல்லா வந்து ஏதோ ஒரு பேருக்காக விடல. இந்த ஹதீஸ்ல ரசூல்லாவும் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, நயவஞ்சகர்கள் இந்த ஊரை யஸ்ரிப் என்று கூறுகிறார்கள், ஆனால் இதனுடைய பெயர் மதீனாவாகும். ஆனா இந்த முனாஃபிக்குங்க பாருங்க, யஸ்ரிப்னு சொல்றாங்க, ஆனா இதோட பேர் மதீனா தான் அப்படின்னு யார் சொல்றா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. இப்ப மதீனான்னு ரசூல்லா வந்து கூப்பிடுங்க, நான் யஸ்ரிப்னு கூப்பிடாதீங்கன்னு சொல்றாங்க. அது பல ஹதீஸ்கள்ல வருது. புகாரில 1871, புகாரில 7035, நிறைய இடங்கள்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, மதீனா தான் இது, யஸ்ரிப்னு சொல்ல வேணாங்கிற கருத்துப்பட அந்த வாசகம் அமையுது. இவங்க இப்படி சொல்றாங்க, நாம இப்படி சொல்றோம்னா என்ன அர்த்தம்? இப்படிதான் சொல்லணும். ஆனா இந்த ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொல்றாங்க? யஸ்ரிப்னு சொல்றாங்க. அப்ப யஸ்ரிபுக்கும் மதீனாவுக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னா, கிலாஃபத் இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் மதீனா, ஜாஹிலியாத்துல போயிருச்சுன்னா அதுக்கு பேர் என்ன? யஸ்ரிப். அப்போ பைத்துல் முகத்தஸ் எந்திரிக்கும் போது இது மதீனாவா இருக்காது, யஸ்ரிபா இருக்கும் அப்படிங்கிறாங்க. புரியுதா இல்லையா? அப்போ கிலாஃபத் இல்லாம ஜாஹிலியத்துல இந்த ஊர் ஆல்ரெடி போயிரும் அப்படிங்கிற ஒரு குழுவும் இதுக்குள்ள அடங்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால அந்த பேரை பயன்படுத்துறாங்க. அப்போ இதுலயும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. அதே மாதிரி கான்ஸ்டான்டின் நோபல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பேரை பயன்படுத்துறாங்க. அப்ப அந்த பேர் பொறுத்த வரைக்கும் இப்ப என்ன ஆயிப்போச்சு, கான்ஸ்டான்டின் நோபல்ங்கிற அந்த நகரமும் இப்ப மறுபடியும் அதை நோக்கி போயிட்டு இருக்கு. கான்ஸ்டான்டின் நோபல்ங்கிற அந்த நகரம் பாத்தீங்கன்னா மறுபடியும் அதனுடைய அந்த பழைய அந்த ட்ரெண்டுக்கு அது மாறிட்டு இருக்கு. இப்போ அந்த தையப் எர்தோகான் வந்து என்ன பண்ண, அப்படி இந்த ஹாயா சோஃபியாங்கிற ஒரு பள்ளிவாசல் அதை வந்து பள்ளிவாசலாக மாத்தினார். அது ஒரு மியூசியமா இருந்தது. அதை வந்து இப்ப என்ன பண்ணாரு, பள்ளிவாசலாக மாத்தினார். இன்ஷால்லா இது சம்பந்தமான தனி வீடியோ அது டீட்டெயிலாக பேசுவோம். அப்ப 1923ல இந்த கிலாஃபத்தை உடைச்சு அப்போதான் இந்த பேரும் மாத்துறாங்க. எந்த பேர் மாத்துறாங்க? கான்ஸ்டான்டினோபிள்ங்கிற அந்த பேரை வந்து என்ன மாத்துறாங்க, இஸ்தான்புல்னு மாத்துறாங்க. அப்போ இந்த பேர் மாத்தும் போதுதான் நிறைய விஷயம் நடக்குது. அதாவது இன்னைக்கு ஹாஜியா சோஃபியாங்கிற அந்த பள்ளிவாசல் இப்போ இருக்கு இல்லையா, அது வந்து அந்த நேரத்துல பள்ளிவாசலா இருந்தது. மறுபடியும் அந்த என்ன பண்றாங்க, மியூசியமா மாத்துறாங்க. அப்ப அந்த மியூசியமா மாத்தும் போது அது மட்டும் நடக்கல, இஸ்லாமிய அடையாளங்கள் எல்லாமே அங்க அழிக்கப்படுது துருக்கியில. அது படிப்படியா அழிச்சு அது என்ன பண்ணாங்க, கான்ஸ்டான்டினோபிள்ங்கிற அந்த பேரையும் அவங்க மாத்தி இஸ்தான்புல், இஸ்தான்புல்னா ஊருன்னு அர்த்தம், இஸ்தான்புல்னா இந்த நகரம் அந்த மாதிரி, அது கிரேக்க வார்த்தை அது. அப்ப அந்த வார்த்தையை வந்து பயன்படுத்தி இஸ்தான்புல்னு சொல்லி அவங்க வைக்கிறாங்க. அப்ப மறுபடியும் இன்னைக்கு பாத்தீங்கன்னா அது கான்ஸ்டான்டினோபிளா மாறக்கூடிய ஒரு நிலைமை வந்து அது போயிட்டு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து அந்த உஸ்மானிய கிலாஃபத்துடைய அந்த ஒப்பந்தம் இதெல்லாமே வந்து முடியக்கூடிய ஒரு நேரத்துல வந்துருச்சு. இந்த ஹதீஸுடைய வாசகம் தனி. இஸ்ரேலுடைய எழுச்சி நம்ம பாக்குறோம், யஸ்ரிபாக மதீனா மாறியதையும் நம்ம பாக்குறோம். கான்ஸ்டான்டினோபிள் இன்னும் அந்த மறுபடியும் அந்த பழைய அந்த இத விஷயங்கள்லாம் மறுபடியும் தூசி தட்டப்படுது. இன்னைக்கு பாருங்க, மீடியாக்கள்லாம் மறுபடியும் உஸ்மானிய கிலாஃபத் ஓட்டமன் நம்பர் மறுபடியும் வருது அப்படின்னு சொல்லி பேச்சுக்கள் அடிபடுது. அது ஓட்டமன் நம்பர் கிடையாது. இது வந்து இதெல்லாம் சொல்ற எல்லாமே அந்த சூழ்ச்சியுடைய ஒரு பகுதி தான் இது எல்லாமே. துருக்கியை வந்து நம்ம வந்து நம்ப முடியாது, எல்லாமே வந்து எல்லாமே ஒரே குட்டையில உருண மட்டைகள் தான். அப்ப இப்ப நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இஸ்ரேலுடைய ஸ்டேட்டஸ், இந்த இஸ்ரேல் வந்து எப்படி வந்து படிப்படியா இந்த எழுச்சி பெற்றுட்டு வந்தது, இது பல கட்டங்களாக எப்படி வளர்ந்துட்டு வருது அப்படிங்கறத நம்ம பார்க்கிறோம். இந்த இப்ராஹிம் நபிக்கு தரப்பட்டதுதான் பாலஸ்தீன். இந்த பாலஸ்தீனுடைய பின்னணி என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ராஹிம் நபிக்கு தான் தரப்பட்டது இந்த பாலஸ்தீன். அதுல வந்து இப்ராஹிம் நபியுடைய ஒரு மகன் யாக்கூப் நபி இந்த இடத்துல வளர்றார், பாலஸ்தீனத்துல வளர்றார். இன்னொரு நபி, இன்னொரு மகன் வந்து இஸ்மாயில் நபி, அவர் வந்து மக்கால அந்த இடத்துல அரபுல அவர் வளர்றார். இப்ராஹிம் நபியுடைய பேரனான யாக்கூப் நபி கிட்ட இருந்து என்ன ஆகுது, அது வந்து இந்த ஊர் வந்து டெவலப் ஆகுது. அவரை வச்சுதான் அந்த ஊருக்கே பேரு பனி இஸ்ராயலுங்கிறது, அவரை வச்சுதான் பேர். அவருடைய பேர் தான் இஸ்ராயல். அவருடைய வாரிசுகள்ங்கிறதுனால தான் அவரை பனி இஸ்ராயல்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இப்ராஹிம் நபியுடைய மகன் பேர் வந்து இஸ்ராயல் கிடையாது. அப்ப அந்த இவங்களை பொறுத்த வரைக்கும் பல தடவை அந்த வரலாறு சொல்லப்படும். அந்த வரலாறு நிறைய ஒரு விஷயம். அதுல வந்து பல தடவை அந்த ஊரை விட்டு அவங்க விரட்டப்படுவது, யார் யூதர்கள், மறுபடியும் வருவது, மறுபடியும் போவது, மறுபடியும் வருவது, இது நடந்துகிட்டே இருக்கு. இறுதியாக அவங்க என்ன ஸ்டேட்டஸ்ல இருந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா, பைசாந்திய அரசாங்கத்திற்கு கீழே இருந்தாங்க. பைசாண்டியன் எம்பையர்னு சொல்லிட்டு ரோம பைசாந்தியா அப்படின்னு சொல்லி ஹதீஸ்கள்ல வரும். quran ல வரக்கூடிய ரோம்னு வருது இல்ல, குலிபத்து ரூம். அப்ப அந்த ரோம பைசாந்திய எம்பையர்கள், அந்த ரோமர்களுடைய அந்த வரலாறும் தனி, அதுவும் நம்ம பார்க்கணும். ஏன்னா அந்த ரோம் வந்து இன்னைக்கு பலதா பிரிஞ்சு போச்சு. கடைசி காலத்தில் நீங்கள் ரோமர்களுடன் கூட்டணி போடுவீர்கள் சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப அதனால ரோம் யாருங்கிறது, இந்த காலத்தில் எது ரோமு, ரோமுங்கிறது யாரை குறிக்குங்கிறது இன்னைக்கு ரொம்ப முக்கியம். அப்ப அந்த அடிப்படையில் அந்த வரலாறு இன்ஷா ALLAH ஒரு சந்தர்ப்பத்துல பார்ப்போம். அப்ப இதுல பொறுத்த வரைக்கும் இவங்க என்ன பண்ணாங்க, ஈசா நபி வரும்போது அந்த ஊர்ல நிலவரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பைசாண்டியன் எம்பையருக்கு அவங்க கப்பம் கட்டிட்டு இருந்தாங்க. அவங்க இஸ்ரேலுங்கிறது ஒரு அடிமை நாடு, சுதந்திர நாடு கிடையாது. ஆனா அவர்களுக்கு என்ன கொடுத்திருந்தாங்க அப்படின்னா மத உரிமைகள், மத சுதந்திரம் வந்து அவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது. அப்ப அந்த மத சுதந்திரம் அவர்களுக்கு தரப்பட்டு இவர்கள் கப்பம் கட்டி கொண்டு வரி செலுத்தி கொண்டு வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்ப இந்த நேரத்துல அவங்க என்ன பண்றாங்கன்னா துவா செய்றாங்க, யா ALLAH எங்களுக்கு இந்த பைசாந்தியன் எம்பையர் இருந்து எங்களுக்கு விடுதலை வாங்கி கொடு, இவர்கள் ரோமர்களுக்கு கீழே நாங்க அடிமைகளா வாழ்ந்துட்டு இருக்கிறோம், இந்த நிலைமையிலிருந்து எங்களுக்கு மாத்தி கொடு அப்படின்னு சொல்லி. இதுக்கு முன்னாடி நாங்க இந்த சொந்த ஊர்ல எப்படி இருந்துச்சு அந்த ஊரு, சுலைமான் நபி ஆட்சியில நாங்க இங்க எப்படி வாழ்ந்துட்டு இருந்தோம், நாங்க போய் இந்த சஃபா நாட்டு இளவரசியை வந்து வீழ்த்தினோம். அதுல வருது இல்ல அந்த அந்த சேரை தூக்கிட்டு வந்த சம்பவம், அவங்களுடைய அந்த கம்பீரம் என்ன, அவங்களுடைய அந்த ஆட்சியோட இது என்ன, அப்ப அதெல்லாமே இருந்துச்சு. இன்னைக்கு வந்து நாம வந்து இன்னொருத்தனுக்கு கப்பம் கட்டிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறோம், இப்ப இதுல இருந்து எங்களுக்கு வெளியே கொண்டு வா அப்படின்னு சொல்லி துவா கேட்கும்போது ALLAH என்ன பண்றான், உங்களுக்கு ஒரு மசியை அனுப்புறேன், அவர் இந்த நிலைமையிலிருந்து உங்களை வெளியே கொண்டு வருவாரு அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்ப அந்த அடிப்படையில் அனுப்பப்பட்டவர் தான் யாரு, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அங்க வரும்போது ALLAH என்ன சொல்றான், இந்த பைத்துல் முகத்தஸோட மறுபடியும் உங்களுக்கு ஒரு ஆட்சியை நான் ஏற்படுத்தி தருவேன், ஆனா அதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஈசா நபி மீது நம்பிக்கை கொள்ளணும், அதற்கப்புறம் நீங்க நல்ல அவருக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற அந்த நிபந்தனையை கொண்டு அவங்க ALLAH என்ன பண்றான், அவங்களுக்கு அந்த இஸ்ரேல கொடுக்குறங்கிற அந்த வாக்குறுதி கொடுக்குறான். ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா ஈசா நபி மேல ஈமான் கொள்ளல, ஈமான் கொள்ளாம நான் ஈசா நபி மேல அவதூறு சொல்லி அவங்கள நிராகரிச்சு விடுறாங்க. அப்ப அதுக்கப்புறம் ALLAH என்ன பண்றான், ஈசா நபியை வானத்துக்கு உயர்த்திடுறான். அப்ப இந்த ஈசா நபியை வானத்துக்கு உயர்த்தினதுக்கு அப்புறம் இந்த பைசாண்டியன் எம்பையருக்கு கீழே இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்கல்ல, 70 வருஷம் கழிச்சு இவர்களாகவே கிளர்ச்சி செய்யறாங்க. பைசாண்டியன் எம்பையருக்கு கீழே இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, கப்பம் கட்டி வாழ்ந்துட்டு இருக்காங்க, கப்பம் கட்டி வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதுல இருந்து விடுதலை வாங்கி தர்றதுக்காக ALLAH துவா செய்யறாங்க. அந்த அடிப்படையில் ALLAH அந்த துவாவை அங்கீகரிச்சு ஒரு நபியை வந்து ALLAH வாக்களிக்கிறான். அவர் தான் ஈசா நபி. ஆனா அவங்க வர்றாங்க, வந்ததுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்றாங்கன்னா, இவங்களுக்கு என்ன தேவை அந்த கிறிஸ்தவருக்கு, அந்த பனி இஸ்ராயல்களுக்கு, இவங்ககிட்ட இருந்து விடுதலை வாங்கினா போதும், அவ்வளவுதானே.
ஆனா இவங்க வரும்போது ஈசா நபி வர்றாங்க, வந்து இவங்களுடைய அந்த நிலைமை பார்க்கறாங்க, பனி இஸ்ராயல்களுடைய நிலைமை பார்க்கறாங்க. இவங்களுக்கு எப்படி இந்த சூழ்நிலை இருக்குன்னு பாத்தீங்கன்னா, முழுமையாக இவர்கள் எப்படி மாறிட்டாங்கன்னா ஜாஹில்களா மாறிட்டாங்க. எல்லா அனாச்சாரங்களும் இவர்கள் இடத்துல இருக்கு. யார் இடத்துல? பனி இஸ்ராயல்கள் இடத்துல இருக்கு. வட்டி வந்து அவங்க ஹலாலாக்கிட்டாங்க. நிறைய பெரும் பெரும் பாவங்கள் துணிஞ்சு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. பள்ளிவாசல் பிசினஸ், அதான் அந்த காயின் எக்ஸ்சேஞ்ச் பண்ற அந்த இடமா வச்சுட்டாங்க. அங்கேயே சேல்ஸ் நடக்குது. வெளியே வந்து ஒரு கோழி வந்து உதாரணத்துக்கு சொல்றேன், வெளியே கோழி வந்து 100 ரூபாய்க்கு கிடைக்கும். ஆனா அங்க குர்பானி கொடுக்கணும், இந்த இவங்க இருக்கிற கோழி தான் வாங்கணும். அந்த கோழி 1000 ரூபாய்க்கு விற்பான். இதெல்லாம் ரிபா, இதெல்லாம் வட்டியில வருது. இப்படி எல்லாம் அவங்களுடைய அந்த கல்ச்சர் மாறி மதகுருமார்கள் இப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த மக்களும் எப்படி இருக்காங்கன்னா ஹலால் ஹராம் ஃபாலோ பண்ணாம வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதுக்குதான் இப்ப இவர் என்ன சொல்றாரு, ஈசா நபி வந்துட்டு கூட நான் புதுசா ஒன்னும் ஹலால் ஹராம் கொண்டு வரலப்பா, மூசா நபி உங்களுக்கு தடுத்தார்ல அதே தான், அதே சரியத்தை நான் கொண்டு வந்தேங்கிறாங்க. ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா ஹலால் ஹராமை இவங்க விடுறதுக்கு தயார் இல்லை. இந்த நேரத்துல உங்களுக்கு கிலாஃபத் கொடுத்திருந்தா பைசாண்டின் எம்பையர் என்ன கூத்தடிக்குதோ அதே கூத்து இவன் அடிச்சிருப்பான். அது ஒரு muslim ஆட்சியா போயிருக்குமே தவிர இஸ்லாமிய ஆட்சியா போயிருக்காது. யாரு? ஈசா நபி வந்து ஆட்சி அமைச்சு கொடுத்திருந்தாங்கன்னா, வந்த உடனே அவங்க ஜிஹாது கூப்பிட்டு இருந்தாங்கன்னா என்ன பண்ணிருப்பாங்க? பனி இஸ்ராயல் சந்தோஷமா போயிருப்பான். ஏன்னா அந்த அளவுக்கு அவன் அந்த மைண்ட் செட்ல இருந்தான். ஆனா ஈசா நபி என்ன பண்ணாங்க, முதல்ல தஸ்கியா நப்சு கூப்பிட்டாங்க. முதல்ல நீ உன்னை தூய்மைப்படுத்து, அதுக்கப்புறம் வந்து நாம ஜிஹாதுக்கு போலாம் அப்படின்னு. அதை வச்சுதான் இவங்க வஹாபிகளை சப்போர்ட் பண்ணி அதை எடுத்துக்குவாங்க. அதுல ஹிக்மத் இருக்குன்னு வச்சுங்க. தஸ்கியா நப்சு தேவை. இந்த கிலாஃபத் சிந்தனை பேசுறவங்க இது பண்ணிட்டு அது பண்ணிட்டு இதுன்னு ஒரு குழப்பம் குழப்புவாங்க. அதோடைய பேட்டர்னே வேறன்னு வச்சுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்திய தஸ்கியா நப்சு வேற, அவங்களுடைய அது சிஸ்டமேட்டிக்கா வேற. அப்ப இந்த அடிப்படையில இவங்க என்ன பண்றாங்க, கூப்பிடுறாங்க, இவன் வரமாட்டேங்கிறான். யாரு? பனி இஸ்ராயல் சீர்திருத்தத்துக்கு வரமாட்டேங்கிறான். இவன் திருந்த மாட்டானா, ஆனா இவனுக்கு ஆட்சி வேணுமா? ஈசா நபி என்னங்கிறாங்க, முடியாதுங்கிறாங்க. கடைசி இந்த இவங்களுடைய அந்த சண்டையை பாருங்க. ஈசா நபிக்கு எதிராக யார் சண்டை போடுறா? மத குருமார்கள் தான், ஆன்மீக தலைமை தான் கடுமையா எதிர்க்குது. ஏன்னா இவங்க மதமா மாத்தி வச்சிருந்தாங்க. அதுலயும் இந்த ரூஹானியத்தே இல்ல, முற்றிலும் சைத்தான்களா இவங்க மாறி இருந்தாங்க. அப்ப இந்த டிபேட்ல ஈசா நபி மேல போயிடுறாங்க. இப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னா, மசியா வந்தாரா இல்லையாங்கிறதே உங்களுக்கு டவுட். ALLAH quran ல சொல்றான்ல, இவர்கள் சந்தேகத்திலே இருக்கிறார்கள் சொல்லிட்டு யூதர்களை பத்தி சொல்றான். அப்ப இவர் மசியா இருந்திருந்தாருன்னா ஆட்சியில வாங்கி கொடுத்துருக்கணும், வாங்கி தரலையே. அவ இன்னைக்கும் அதான் பேசுறான், ஈசா நபி வந்து உண்மையிலேயே மசியா இருந்தாருன்னா வந்தார்ல பூமிக்கு, ஏன் ஆட்சி பண்ணல அப்படின்னு சொல்லி அவன் கேட்கறான், யூதன் கேட்கறான். அதனாலதான் ALLAH அவர் வந்து மறுபடியும் ஆட்சி பண்ணுவார். ஏன்னா ALLAHவுடைய அந்த வாக்கு நிறைவேறணும், அதனாலதான் வர்றாரு ஆட்சியாளரா. அப்ப இவர் என்ன நடக்குதுன்னா 70 வருஷம் கழிச்சு இவங்க என்ன பண்றாங்க, இவர்களே அங்க இருக்கக்கூடிய கவர்னரை கொன்றுறாங்க. யார? அங்க இருக்கக்கூடிய அந்த பைசாண்டின் எம்பையருடைய கவர்னர் தான் அங்க இருக்கான். அவன் தான் ஈசா நபி சிறை பிடிச்சு வச்சு இந்த திருடனை விடுதலை பண்றதா ஈசாவை விடுதலை பண்றதான்னு கேட்பான், தெரியுமில? இயேசுவை விடுதலை பண்றதா இந்த திருடனை விடுதலை பண்றதான்னு கேட்பான் பாரு. அவன்லாம் யாரு? அவன் கவர்னர். அவன் பைசாண்டின் எம்பையருடைய ஹெட் குவார்டர்ஸ் அங்க கிடையாது, ஹெட் குவார்டர்ஸ் வேற இடத்துல இருந்தது. அதுக்கப்புறம் தான் அது வந்து அந்த ஹெட் குவார்டர்ஸ் எங்க போகுது? ரோம். அதுதான் வந்து இங்க போகுது, துருக்கியில போகுது. கான்ஸ்டான்டினோபிளோட அந்த ஹெட் குவார்டர்ஸ் அங்க இருந்து அவங்க ஆட்சி பண்றாங்க. அதுக்கு முன்னாடி அவங்க கிரேக்கத்துல இருந்திருக்காங்க. அப்ப இதுல வந்து அவன் என்ன பண்றான், அப்ப அந்த கவர்னரை கொன்னுட்டு அடிச்சு துரத்திட்டாங்க. வரிசை வாங்குறவன் இவன் தானே, இவனை கொன்னுட்டு இந்த படையை வெடிச்சிட்டு ஜெருசலமை இவங்க கைப்பற்றிட்டாங்க. யாரு? யூதர்கள். சுதந்திரம் டிக்ளேர் பண்றாங்க. டிக்ளேர் பண்ண உடனே அவன் இருப்பான்ல, வல்லரசு இருக்குல்ல, அது சும்மா விடுமா? அது வந்து ஒரு படை எடுத்து சும்மா பிரிக்குது. அப்ப இந்த தண்டனை எதுக்கான தண்டனையா ALLAH சொல்றான் அப்படின்னா, ஈசா நபியை நிராகரிச்சாங்கல்ல, அதற்குண்டான தண்டனையே இது அமையுது. 70 வருஷம் கழிச்சு இவர்கள் அழிக்கப்படுறாங்க. அதுதான் ALLAH quran ல 17வது அத்தியாயத்துல 7வது வசனத்துல சொல்றான். இரண்டாவது வாக்குறுதியின் போது வேறு பகைவர்களை உங்கள் மீது நாம் சாட்டினோம், அவர்கள் உங்கள் முகங்களை உருக்குலைத்து விட வேண்டும். மேலும் முதல் தடவை எவ்வாறு மஸ்ஜிதுல் அக்ஸாவை நுழைந்தவாறே நுழைந்து தங்கள் கைக்கு கிடைத்தவற்றை எல்லாம் இடித்து நாசமாக்கக்கூடிய கொடியவர்களை உங்கள் மீது நாம் ஏவினோம் சொல்லி ALLAH சொல்றான். அல் அக்ஸாவை ரெண்டாவது வாட்டி நான் இடிச்சேங்க. அப்ப ரெண்டு வாட்டி இடிக்கப்பட்டிருக்குன்னு quran சொல்லுதா இல்லையா? ஃபர்ஸ்ட் வாட்டி இடிச்ச மாதிரி இடிச்சிட்டாங்க. அப்போ அல் அக்ஸா இல்ல, ஈசா நபி வந்ததுக்கு அப்புறம் அல் அக்ஸா இல்ல. அப்ப இது ஈசா நபி காலத்துல தான் நடந்ததுங்கிறதுக்கு என்ன ப்ரூஃப்னு பாத்தீங்கன்னா பைபிள்ல இருக்கு. இந்த ரெண்டாவது இடிக்கப்பட்ட அந்த அல் அக்ஸா ஈசா நபி காலத்துக்கு பிறகுதான் இடிக்கப்பட்டதான்னு பாத்தீங்கன்னா இது மத்தேயுல 24வது அதிகாரத்துல 1வது வசனம் 2வது வசனம், லூக்கால 21ல 5, 6, மார்க்ல வந்து 13, 1, 2. ஈசா நபி பைத்துல் முகத்தஸ்குள்ள வராங்க. உள்ள வர்றாங்க. இவங்களுடைய அந்த செயல்கள்லாம் பார்த்து நல்லா அவங்களுக்கு டோஸ் விட்டுட்டு கோவமா கிளம்பி போறாங்க. கிளம்பி போகும்போது பக்கத்துல இருக்கிற ஒரு சஹாபி சொல்றாரு, இயேசு கோவிலை விட்டு வெளியேறி வந்த போது அவருடைய சீடர்களில் ஒருவர், போதகரே, எத்தகைய கற்கள், எத்தகைய கட்டடங்கள் பாரும் என்று அவரிடம் சொல்றார். என்ன சொல்றாரு? இந்த கட்டடத்தை பாருங்க, என்ன பிரம்மாண்டமான கட்டடம், என்ன சூப்பரான இது. அந்த பைத்துல் முகத்தஸுடைய அந்த கட்டடத்துக்கு இதை வந்து புகழ்ந்து பேசுறாரு. அப்ப ஈசா நபி சொல்றாங்க, இந்த மாபெரும் கட்டடங்களை நீர் பார்க்கிறீர் அல்லவா, இங்கு கற்கள் ஒன்றின் மேல் ஒன்று இல்லாமல் ஆகும்படி இது இடிக்கப்படுங்க. அது கட்டடம் இடிக்கப்படும். யார் முன்னறிவிப்பு செஞ்சுட்டு போறா? ஈசா நபியை முன்னறிவிப்பு செஞ்சுட்டு போறாங்க. பில்டிங்கா சூப்பரா இருக்கா, பள்ளிவாசலா, எல்லாம் காலியாக போகுது பாரு, ஒரு கட்டடத்துக்கு ஒரு செங்கல் இன்னொரு செங்கல் மேல இருக்காது, எல்லாம் தகர்ந்துரும் அப்படிங்கிறேன். அப்ப அந்த அல் அக்ஸா வந்து என்ன பண்ணுது? இடிக்கப்பட்டுருச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அல் அக்ஸா பள்ளிவாசல் கிடையாது, அது இடிக்கப்பட்டது. quran பேசுது, ரெண்டு வாட்டி இடிச்சோம், ரெண்டாவது வாட்டி இப்படிதான் நடந்ததுன்ட்டு. அது ரெண்டாவது வாட்டி என்னங்கிறது அது பைபிள் வந்து அது இருக்கு. அது வரலாறும் நீங்க எடுத்து செக் பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும். ஹிஸ்டாரிக்கலா நீங்க எடுத்து பாருங்க. அல் அக்ஸான்னு நீங்க இல்ல செகண்ட் டெம்பிள் அடிங்க, செகண்ட் டெம்பிள் விக்கிபீடியால அடிங்க, அது என்ன ஆச்சுங்கிறது விக்கிபீடியால கூட அது இருக்கு. இது பாத்தீங்கன்னா இதை வச்சு என்ன சொல்றாங்கன்னா, அல் அக்ஸாவை காணோம், நான் வந்து அல் அக்ஸா இடிக்கப்பட்டுச்சுன்னு சொன்னதுனால இது சில வீடியோ போட்டு முழு பூசணிக்காய் மறைத்து விட்டார். யாரு? அல் அக்ஸா பள்ளிவாசல் நான் என்ன பண்ணிட்டேன்னா மறைச்சிட்டேன். அல் அக்ஸா வந்து புகாரில இருக்கு. எங்கப்பா புகாரில இருக்குன்னு பார்த்தா இந்த புகாரில 3886 ஹதீஸ், நிறைய ஹதீஸ் இருக்கு. இப்போ 4710வது ஹதீஸ். இது என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜுக்கு போயிட்டு வராங்க. அதாவது காபத்துல்லாவிலிருந்து மஸ்ஜித் ஜெருசலம் வரைக்குமான முதல் பயணம், ரெண்டாவது ஜெருசலத்திலிருந்து வானத்துக்கு ரெண்டாவது பயணம், ரெண்டு கட்டமா நடக்குது. அப்போ இந்த பயணத்தின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜெருசலம் போயிட்டு வந்ததை காலையில காஃபிர்கள்ட்ட சொல்றாங்க. காஃபிர்கள் என்ன பண்றாங்க? நம்ப மறுக்காங்க. அது எப்படி ஒரே நைட்ல போக முடியுது? ஒரு மாதம் அளவுக்கு பயணம் செய்யக்கூடிய தூரம் இது, எப்படி ஒரு நைட்ல போக முடியும்? அப்ப அதுக்கு வந்து ரசூலா என்ன பண்றாங்க சொல்றாங்க. ரசூலா இதுக்கு முன்னாடி ஜெருசலம் போனதே கிடையாது. அப்ப அந்த ஜெருசலத்துடைய அடையாளங்களை சொல்றாங்க. அப்ப அந்த நேரத்துல என்ன இருக்குன்னா பைத்துல் முகத்தஸ் காட்டப்பட்டதுன்னு இருக்கு. அப்ப பைத்துல் முகத்தஸ்னா விளக்கம் என்ன? பைத்துல் முகத்தஸ்னா அந்த வீடியோல போட்டிருப்பேன். அல் அக்ஸா வேற, பைத்துல் முகத்தஸ் வேற.
ஈரோடுங்கிறது ஊரு, அதுக்குள்ள இருக்கிற ரயில்வே ஸ்டேஷன்ங்கிறது அதுக்குள்ள இருக்கிற பகுதி. அது மாதிரி பைத்துல் முகத்தஸ்ங்கிறது ஜெருசலம் கூட குறிக்கும். அதுக்குள்ள இருக்கிற அந்த அல் அக்ஸாங்கிறது கட்டடம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல கட்டடம் இருந்ததான்னு கேட்டா கிடையாது, கட்டடம் இருந்தது கிடையாது. அல் அக்ஸா ஜெருசலம் தான் இருந்துச்சு, அல் அக்ஸா கிடையாது. பைத்துல் முகத்தஸ் இருந்துச்சு, ஆனா அல் அக்ஸா வந்து கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காட்டப்பட்டது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜெருசலம் தான் காட்டப்பட்டுச்சு. இந்த ஜெருசலத்துடைய அந்த நகரம், அதோடைய தெருக்கள், அதோடைய கோட்டைகள், இதுதான் காட்டப்பட்டுச்சு. இதைத்தான் வந்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து இருந்ததுன்னு. அது புகாரில 132வது அடிக்குறிப்பு, 3886வது ஹதீஸ் புகாரில எடுத்து பாருங்க. அதோடைய அடிக்குறிப்புல போட்டிருக்காங்க, ஃபத்துல் பாரில இருந்து எடுத்து போட்டிருக்காங்க. அதுல கூட அவங்க என்ன சொல்றாங்க, பைத்துல் முகத்தஸ் காட்டப்பட்டதுன்னு தான் சொல்றாங்க. பைத்துல் முகத்தஸ் போட்டு பிராக்கெட்ல ஜெருசலம் அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்போ ஹதீஸ்லயும் முஃபஸ்ஸிரீன்கள் அதுதான் சொல்லியிருக்காங்க, முஹத்திஸீன்கள் என்ன சொல்றாங்க, அதுதான் சொல்லியிருக்காங்க. அல் அக்ஸா காட்டப்பட்டதுன்னு சொல்லவே இல்லை. சில ஹதீஸ்ல என்ன வருது, அல் அக்ஸான்னு சொல்லி வார்த்தை வந்து விட்டுருக்காங்க. முஸ்னத் அகமதுல ஒரு வார்த்தை இருக்கு அல் அக்ஸான்று. ஹதீஸ்ல பொறுத்த வரைக்கும் இது மாதிரியான வார்த்தைகள் முன்னுக்கு பின்னு மாறி வர்றது வழக்கம். ஹதீஸ்ல பொறுத்த வரைக்கும் முன்னுக்கு பின்னு மாறி வர்றது வழக்கம். ஆனா உண்மையிலேயே அல் அக்ஸா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இருந்தது இல்ல. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பள்ளிவாசலுக்குள்ள இருந்து தொழுத மாதிரி வருது. முஸ்லீம்ல 259வது ஹதீஸ்ல என்ன வருது, பள்ளிவாசலில் பைத்துல் முகத்தஸ் போனேன், அந்த இடத்துல அல் அக்ஸா பள்ளிவாசல்ல நான் 2 ரக்காத் தொழுதேன் என்று வருது. அப்ப ரசூலுல்லாஹ் தொழுதுருக்காங்களா பள்ளிவாசல்ங்கிறேன். அப்ப அந்த பள்ளிவாசல் பொறுத்த வரைக்கும் அது வந்து ALLAH அவர்களுக்கு ஏற்படுத்திய ஒரு பர்சக்குடைய பள்ளிவாசல், அதாவது வேறு உலகம் ALLAH அவங்களுக்கு. அதாவது இந்த பூமியிலேயே பர்சக்குன்னு ஒண்ணு இருக்குல்ல, அப்ப ALLAH ஏற்படுத்துறது எல்லாமே வித்தியாசமா இருக்கும், நம்ம கண்ணுக்கு தெரியாது. அதாவது நம்ம பிசிக்கல் அமைப்புல அந்த பள்ளிவாசல் இல்லைங்கிறது அந்த இடத்துல இது. அந்த பள்ளிவாசல்லே பாருங்க, ஈசா மற்றும் மூசா உட்பட இறை தூதர்களுக்கு தொழுகை நடத்தினாங்க. அப்ப ஈசா நபியும் மூசா நபியும் பிசிக்கலாவா இருந்தாங்க. அந்த தொழுகை எப்படிப்பட்ட தொழுகை அது? ஈசா நபியும் மூசா நபியும் இருக்காங்க. அப்படி அது எதுக்காக நடத்தப்பட்டதுன்னா இமாமத்து, நபிமார்களுடைய இமாமத்து இவங்களுக்கு தரப்பட்டுருச்சு. யாருக்கு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அந்த சிம்பலிசம் தான் அது. ஈசாவும் மூசாவும் எனக்கு பின்னாடி, அதாவது இப்ராஹிம் நபியுடைய இந்த மகன் முன்னாடி வந்துட்டாங்க. இப்போ எனக்கு இன்னிலிருந்து நான் லீட் பண்ணுவேன், உங்களுடைய பனி இஸ்ராயல்களுடைய எல்லா நபிமார்களும் இன்னிலிருந்து எனக்கு பின்னாடி. அதுக்கப்புறம் தான் கிப்லா மாற்றம் மதீனாவுக்கு போய் நடக்குது.